ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நிறைய நாட்களுக்கு பிறகு கடையில் வந்து வீடியோ போடுறோம். மற்ற நிறைய பேர் இப்போ கேட்ட விஷயம் தான் என்னென்னு சொன்னால், கடை வீடியோ வந்து இப்போ கூடுதலாக வந்து அப்டேட் பண்ணுறையில உடுப்புகள் வந்தாலோ என்னவோ இப்போ கொஞ்ச நாள் அந்த எடுக்காமல் இருக்கேன். இப்போ தீபாவளிக்காக தான் எடுக்க போகிறோம். வாய்ஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்திருக்கு நிறையவே. கேர்ள்ஸில் வந்து நாங்கள் போய் தான் எடுக்க போகிறோம். எடுத்து போட்டு உங்களுக்கு கட்டாயம் போடுவோம். தேவையானாக்கள் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இன்றைக்கு எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், ஒரு என்னன்னு சொல்கிறது, இந்த வருஷம் தொடக்கத்திலேயே வந்து நான் வந்து ஒரு மூன்று என்னன்னு சொல்கிறது, மூன்று விஷயத்தை நான் வந்து ஒரு இந்த 30 வயசுக்குள்ள வந்து நிறைவேறணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் அந்த வருஷ தொடக்கத்திலேயே. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து எங்களுக்கு வந்து சொந்த தொழில், ரெண்டு பேருக்கும் சுபேசனுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு சொந்த தொழில் உண்டு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்த தொழிலை வந்து இந்த கடையை வந்து இந்த வருஷம் முன்னாம் மாதம் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணாங்க. அது வந்து ஒரு பக்கம் ஓகே. அடுத்த ரெண்டு விஷயம் வந்து இருக்கு. அதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையிலேயுமே வந்து எனக்கு வந்து தெரியும், உங்களை எல்லாருக்குமே தெரியும், ஒரு தையல் வந்து நான் பழகினது காரணமே அந்த தையல் பழகின வச்சு ஒரு நல்ல ஒரு தொழில் செய்து அதுலேயுமே வந்து முன்னேறணும்னு சொல்லித்தான். அந்த ரெண்டாவதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு தையல் தொழிலையுமே வந்து நான் ஒரு நல்ல நிலைமையில வந்து இருக்கணும்ன்றது தான் வந்து அந்த எய்ம். அதே பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு பார்க்குற வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், தச்சு கொடுத்து கொண்டிருக்கிற ஆர்டர்ஸ் வந்து ஒன்றுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு இடத்துல வந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வேலையை வந்து தையலாக இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் நிற்பேன், மற்ற வீட்டை மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தையல் வார தையலை செய்கிறது. ஆனால் இனி என்ன செய்யணும்னு சொன்னால், ஃபுல் டைமாகவே வந்து என்னுடைய தொழில் வந்து தையலாகவே வந்து இருக்கணும். அதில் அந்த தையல்லையுமே வந்து நிறைய விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக வச்சிருக்கிறேன். அந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒருத்தருக்குமே நான் வந்து அதை சொல்ல இல்லை இன்னும். அதை வந்து நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், கிட்டடியில் எல்லாருக்குமே சொல்லுவேன். அதை வந்து நிறைவேறக்க வந்து நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தளவில் வந்து எல்லாத்தையும் செய்து போட்டு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து தையல் தொழிலை வந்து நாங்கள் எங்களோட கடைக்கு பின்னாலேயே வந்து ஒரு இடம் இருந்தது, அதில் வந்து கட்டி எல்லாமே வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறோம். இன்னுமே நிறைய வேலைகள் இருக்குது, அதைத்தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அதாவது வந்து என்னுடைய குட்டி தையலகம்னு தையல் தொழிலகம்னு சொல்லலாம். இதில் வந்து வேலை செய்ய போகிற யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நானும் ரெண்டு மச்சாலாக்களும் தான் செய்ய போகிறோம். இப்படியே கடையையும் பார்த்துக்கொண்டு இந்த பின்னால் வந்து எங்களுடைய தையல் வேலையிலையுமே வந்து நாங்கள் செய்து கொண்டிருப்போம். நான் சொன்ன மாதிரி தான் அந்த தையல்லையுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து சர்ப்ரைஸாக வச்சிருக்கிறேன். போக போக அது உங்களுக்கு தெரியும். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்காக எல்லாருக்காகவுமே வந்து அந்த சர்ப்ரைஸாக வச்சிருக்கிறேன். அதை வந்து கட்டாயம் சொல்லுவேன். ஓகே, இப்போ நாங்கள் போய் பார்ப்போம் எங்களோட இடம் வந்து எப்படி இருக்குது, நாங்கள் வந்து இப்போ எப்படி செட் பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து செட் பண்ணக்கே வந்து வீடியோ எடுத்து வச்சிருந்தாங்க, அது வந்து டிலீட்டாக போயிட்டு என்னென்ன வேலையை செஞ்சாங்கன்னு வீடியோ எடுத்து வச்சிருந்தாங்க, அது வந்து டிலீட்டாக போயிட்டு ஒன்றுமே செய்யல. வாங்க இப்போ போய் பார்ப்போம். வாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம்தான் வந்து நாங்கள் வந்து தையல் மிஷின் போட்டு வந்து தைக்க போகிற இடம். இதை வந்து முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஃபுல்லாக வந்து அடைச்சிருந்த அடைக்கையில் சும்மா வந்து சும்மா தான் இருந்தது. இதை வந்து நாங்கள் இப்போ கல் வச்சு கட்டி கதவெல்லாம் போட்டுட்டோம். கதவை போட்டால் பார்த்தீங்கன்னா மாமா தான் இந்த வேலையெல்லாமே வந்து மாமி கடையில் நின்று ஆக்களை பிடிச்சி எல்லாமே செய்துட்டா. நாங்கள் வீட்டை நிற்கிற டைம் எல்லாமே செஞ்சுட்டோம். இந்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து பெயிண்ட் எல்லாம் அடித்து எல்லா வேலையுமே வந்து நாங்கள் செய்து வச்சுருக்கிறோம். சொன்னால் நாங்கள் வந்து இப்போ கதவெல்லாமே வந்து மாமா போட்டு முடிஞ்சுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். பெயிண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து இப்போ தற்போதைக்கு பூசையில் ஆனால் பூசாட்டியுமே வந்து ரெண்டுக்கும் நான் வந்து அதை வந்து பிளான் பாருங்க நான் என்ன செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே உள்ள டஸ்ட் எல்லாத்தையும் தட்டி போட்டு சரியா என்ன செய்யணும்னு சொன்னால் பெயிண்ட் அடிக்க போகிறோம். பெயிண்ட் அடித்து இந்த எங்களுடைய தையல் தொழிலகத்தை வந்து நாங்கள் வடிவாக வந்து செட் பண்ணுவோம். ஓகே, இதை வந்து வடிவாக பூசி தட்டணும். ஒயிட் கலர் பெயிண்ட் அடிக்க போகிறோம். பெயிண்ட் அடிச்சு போட்டு எப்படி செய்கிற மட்டும் சொல்லுவேன். ஓகே, இப்போ நான் தட்டி முடிஞ்சு இப்போ சுபேசன் மற்ற இந்த ரெண்டு தம்பியாக்கள் வந்துருக்காங்க. பெயிண்ட் அடிச்சு தர அக்காட தையல் தொழிலகத்துக்கு அண்ணிட. சரி, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பெயிண்டை நாங்கள் வந்து அடிக்க தொடங்கிட்டோம். சரி, அடிப்போம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து அப்படியே பிறகு வந்து அப்படியே நான் இப்படி மாத்திரண்டு பாருங்கள் இந்த ரூமை. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பெயிண்ட் அடித்து கொண்டு இருக்கிறேன். இஞ்சால சைட்டும் இஞ்சால சைட்டும் வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து அப்படியே சுற்றி காட்டுங்க சுவேசன், இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கட்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு இதாக இருக்குது, இது கிளியாக வச்சு தைக்க போடணும் மாதிரி இருக்கும். இதை வந்து நான் உங்களுக்கு செட் பண்ணிட்டு காட்டேன். காட்ட இப்படி இருந்தது இப்படி மாறிட்டேன்ற மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு வந்து இந்த எங்களை என்ன சொல்றது தையல் தொழிலகம் அதை வந்து நாங்கள் வந்து எப்படி மாற்ற போகிறோம் பாருங்க. சின்ன இடம் தான், சின்ன இடத்துல இப்போ வந்து செய்வோம். அப்புறம் ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் முன்னாடி கொண்டு போயிட்டு வேறு கடை எடுத்து செய்யக்கூடிய ஒரு நிலைமையும் வரும். ஏன்னு சொன்னால் இதுலேயே தொடர்ச்சியாக செய்ய இயலாது. இப்போதைக்கு நாங்கள் வந்து எங்களுடைய என்னன்னு சொல்கிறது எங்களோட தொழிலை வந்து ஒரு சின்ன இடம்னாலும் வடிவாக பார்த்து தொடங்க போகிறோம். பழமையாக தெரியும் தானே உங்களுக்கு. மற்ற வந்து உங்களுக்கு கடையுமே வந்து பக்கத்தில் இருக்கிறபடியா ரெண்டுமே வந்து சுகம். முன்னுக்கு கடையும் பார்த்து கொண்டு இஞ்சால தச்சு கொண்டு சுபேஷன் முன்னுக்கு இருப்பார், நாங்கள் பின்னுக்கு இருப்போம். பின்னுக்கு வந்து ஒரு வேலையாக செஞ்சோம் இருப்போம். ஓகே, அப்படி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால சைடில் வந்து நாங்கள் பூ செய்யலை, ஆனால் வந்து பெயிண்ட் வந்து அடிக்கிறோம். இது வந்து சும்மா நார்மலாக பெயிண்ட் அடிச்சிருக்கட்டுமென்ட்டு.
எவ்வளோ பெயிண்ட் வேணும்னு சொன்னீங்க? எவ்வளோ பெயிண்ட் வேணும்? பரவாயில்ல.
ரெண்டு கோடு அடிக்க சரிதானே? இங்கால சுவேசன் அடிச்சு கொண்டிருக்கிற சின்ன ப்ரஷ்ஷால் இங்கால வந்து தம்பி அடிச்சு கொண்டிருக்கான். நான் அடிக்கிறேன் சுவேசன், மாமா வந்து அடிச்சு காட்டுறேன் சரியா?
அப்புறம் சார் அடிப்போம்.
பெயிண்ட் அடிச்சா இது மாதிரியாக தான் இருக்கும். கொஞ்சம் பெயிண்ட் போட முடியும். ஆனால்
டை வேண்டியது கலந்தடிச்சா நல்லா இருக்கும். வேறு கலர், வேறு கலரு.
அப்போ இதுக்கு மேலே தான் அடிக்கணும். இதை அடிச்சு போட்டு இப்போ வேண்டும் உங்களுக்கு கலர் வந்து வெள்ளை வடிவாக இருக்கும், நல்ல ஒரு ஒளிப்பாக இருக்கும்.
இப்போ அடிச்சு போட்டு அடுத்த
ஆனால் வந்து வெள்ளை வந்து தான் இருக்கும். ரெண்டா ஊற்ற டக்குன்னு பட்டு
அதுக்கு ஏன் அடிக்கிறீங்க மரத்துக்கு?
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வந்து பெயிண்ட் அடிச்சு முடிச்சிட்டோம். அதாவது வந்து இங்கால பக்கம் இங்கால பக்கம் தான் அடிச்சிருக்கோம். இங்கால சும்மா அடிச்சிருக்கோம். இங்கால எல்லாம் செய்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி செய்த களைப்புக்கு அத்தான் வந்து ஜூஸும் வாங்கி தந்துட்டு போயிட்டு வலிவா பெயிண்ட் எல்லாம் அடிச்சு போட்டு கீழே அப்படியே ஃபுல்லாக கழுவி விட்டுட்டேன். நீங்கள் வந்து நாளையான் வீடியோவில் வந்து பாருங்க. இதை வந்து இனி என்ன செய்ய போறேன்னு எப்படி செய்ய போறேன்னு சொல்லி நாளையான் வீடியோவில் நீங்கள் பாருங்க. சொன்னால் இப்போ வந்து நாங்கள் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு முடிஞ்சு மதிய சாப்பாடு வந்து சாப்பிட்றோம். மதிய சாப்பாடு வீட்டிலேருந்து வந்திருக்கு. சாப்பாடு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, முருக்கங்காய், இறால் கறி, பருப்பு கறி, மீன் பொரியல், இறால் தலை பொரியல் இவ்வளோ வந்திருக்கு. சாப்பிடுவோம். நேரம் இப்போ என்ன நேரம் சொல்லுங்க. அப்போ 4 மணி ஆகுது. இப்போதான் சாப்பிட்றோம். மதிய சாப்பாடு சமைச்சு கொடுத்து விட்டுருக்குறா. சாப்பிடுவோம். இவ்வளோ நாளும் கொஞ்சம் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துனாங்க. கடையெல்லாம் போட்டு முடிய மாமியா கடையில் விட்டுட்டு கொஞ்சம் நாள் எடுத்துனாங்க. இனி இந்தியாவில் பின்னு கடை போட்டால் பிறகு உங்களுக்கு ரெஸ்டே இருக்காது, ஓடிக்கொண்டே இருக்க தான் இருக்குது. ஓகே, சாப்பிடுவோம். யோசிக்கலாம் என்னடா இதுக்குள்ளேயே வச்சு செய்ய போறோம், இதுக்குள்ள வச்சு தான் செய்ய போறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இது இப்படி இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து ஒரு நல்ல வழியா செட் பண்ணினோன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து ஃபுல்லாகவே பெயிண்ட் அடிச்சுட்டோம். அடுத்த வந்து நாளைக்கு இதுக்கு வந்து மிச்சம் மிச்ச வேலை அங்கால பக்கம் இந்த சிவருக்கு இஞ்சால மாதிரி வந்து கீழே எல்லாமே வந்து வேறையா வந்து செய்ய போறோம். இது வந்து வேற இதாக மாற்ற போறோம். அதாவது வந்து என்னுடைய குட்டி தையல் கடையா வந்து மாற்ற போறேன். ஓகே, இதைத்தான் பார்க்க போறீங்க. என்னன்னு சொன்னா எல்லாமே வந்து இப்ப வேலை நடந்து கொண்டு இருக்குது. ஓகே, இதெல்லாமே நாங்கள் உங்களுக்கு செய்து போட்டு பிறகு காட்டுவோம் தானே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதைத்தான் வந்து வீடியோ மற்ற வந்து எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் இருக்காங்க. மற்ற வந்து தையல் வந்து தொடங்கின பிறகு வந்து ஓடசுகள் எடுத்து செய்வேன். மற்ற வந்து இப்பயும் கொஞ்சம் பெண்டிங்கள் நிற்கிது. இந்த வேலையெல்லாம் முடிச்சு போட்டு இங்கே கடையிலேயே கொண்டாந்து வந்து செய்வோம்னு தான் இருக்கிறேன். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இதை வந்து இப்போ வந்து இப்படி இருக்கோ இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல இதை வந்து மாறிக்கொண்டு போகலாம். அதை வந்து நாங்கள் சொல்லிடலாம் என்னன்னு சொல்கிறோம். இப்போ இதை வச்சு செய்கிறேன். இன்னுமே வந்து முயற்சி செஞ்சால் வந்து கொஞ்சம் இதையும் விட வேறு கடையில் எடுத்து போகலாம். ஆனால் இப்போதைக்கு வந்து எங்களுக்கு இதை இதில் வச்சு நாங்கள் செய்வோம். ஓகே வாங்க. மற்ற வந்து பாய்ஸோட கலெக்ஷன் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாய்ஸோட கலெக்ஷன் வந்திருக்குன்னு சொன்னால் பாய்ஸோட கலெக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிஷர்ட் எல்லாம் வந்து புதுசாக வந்து இது ஷர்ட்டா?
ஷர்ட் ஷர்ட். ஆ
ஆனால் டிஷர்ட் துணிக்கு
இல்லை ஷர்ட், டிஷர்ட் துணி, ஷர்ட் துணி, இப்போ எல்லாம் ஒரு துணி தான்.
ஓகே எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து இப்போ டிஷர்ட் ஷர்ட் எல்லாம் கலவனா வருது. நீங்கள் டிஷர்ட் போட விரும்பினாலும் போடலாம், ஷர்ட்டாகவும் போடலாம்.
இதில் கலர்ஸ் இருக்கா காட்டுமா?
ஓகே, இதுல வந்து கலர்ஸ் இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது இங்க எங்களோட கடையில வந்து எதுவும் புதுசா வந்துட்டா வந்து எங்களோட இந்த கடை ஓனரே வந்து எடுத்து எடுத்து போட்டுருவேன். சுபேஷன் வந்து எடுத்து போட்டு இது உண்டு இது உண்டு. இதுல வந்து இந்த கலர் ஒன்று இருக்குது. மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கலர் இருக்குது. இதுல வந்து எத்தனை கலர்? 6 கலரா? மற்ற இது 2 கலர் இருக்குது.
ம்
ஓகே, இந்த டிசைன் வந்துருக்கு. மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இப்படி ஒரு இதுவுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப trending ஆ போய் கொண்டிருக்கிற T-shirt model shirt. Okay, இதுவுமே வந்து கலர்ஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் காட்டுங்க. பாத்தீங்கன்னு சொன்னால் பச்சை கலர், இதுல கலர் இருக்கு பாத்தீங்கன்னா இந்த பச்சை கலர், இதெல்லாமே நல்லா இருக்கும்.
மொத்தம் 6 கலர், 6 கலர் இருக்குது இதில்.
இப்போ வந்து இதுலேயுமே வந்து 6 கலர் இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பச்சை கலர், நீல கலர், இந்த இப்படி ஒரு பச்சை ஒன்று, ஒரு என்னன்னு சொல்றது ஒரு நார்மல் பச்சை கலர் மாதிரி. மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கருப்பு கலர், மற்ற வந்து வெள்ளை கலர், மற்ற வந்து கிரே கலர். இவ்வளத்துலேயுமே வந்து இந்த டிஷர்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நல்ல ஜீன்ஸ்களும் வந்திருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல கலட்டி காட்டணும் ஜீன்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இப்படி உண்டு. இதுல வந்து லாஸ்ட் வரை இது கட்டுறது இடுப்பு. மற்றது வந்து இப்படி இது வந்து எழுத்து வச்சது, இப்படி எழுத்தடிச்சது.
கலர்ஸ் இருக்குது இதில். 3 கலர்ஸ் இருக்குது, 3 கலர் இருக்குது.
இதுல கலர்ஸ் இருக்கு. எத்தனை கலர்? இதுல வந்து 3 கலர் இருக்கு. என்னென்ன கலர்?
ஆமாம், அதை எடுங்கம்மா.
ஓகே, இதுலயுமே வந்து 3 கலர் இருக்கா. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய நாள் கடைக்கு வந்து நாங்க வளமையா பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டை நிக்கிறபடியே மாமி தான் கடையில நிக்கிறவா. அப்ப எனக்கு கொஞ்சம் தெரியல. ஓகே, இந்த கலர், இந்த கலர் 3 கலர். ஓகே, அதுல வந்து 3 கலர் இருக்கும். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா அதுலயே வந்து இந்த கலர் உண்டு. இது வந்து
சவுட்டி காணுங்க.
இந்த கலர் உண்டு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா பிளாக் கலர் உண்டு,
பிளாக் மாதிரி டார்க் கிரே.
இந்த கலர் உண்டு. மற்ற வந்து இந்த ப்ளூ கலர் உண்டு இதுல இந்த செட்டில். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வந்திருக்கு.
கீழே சிப்பச், கீழே சிப் வச்சிருக்கு.
இதுல வந்து இது வந்து பேச்சு, இது கீழே வந்து இப்படி சிப்போட வரும், சிப் வச்சது. ஓகே, மற்ற வந்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீன்ஸ்ல வந்து கீழே வந்து கால் சுருக்கு. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பொக்கெட் 4, எத்தனை பொக்கெட்? 2 2 3 4 5 6 7 8 பொக்கெட் இருக்கு இதுல. 8 பொக்கெட் ஜீன்ஸ் கருப்பு கலர்ல. இதுவுமே வந்து நல்லா இருக்கு. மற்ற வந்து சும்மா இப்ப சில பேர் வந்து நார்மலா போடணும்னு சொன்னா அந்த இப்படி இதுவுமே வந்து பேட்ச் வச்சிருக்கு. இது வந்து ப்ளூ கலர்ல வந்துருக்கு. இது வந்து இடுப்புக்கு வந்து லாஸ்டிக். ஓகே, அடுத்த வந்து இந்த இப்படி ஒரு ஜீன்ஸ் வந்திருக்குது. இதுல வந்து சைட்ல வந்து இழுத்து இந்த கலர் உண்டு, இந்த கலர் உண்டு, இதுலயே 3 கலரா, இந்த கலர் உண்டு, இந்த கலர் உண்டு.
அதுலேயே மூணு கலர்.
மற்ற வந்து இந்த இதுல வந்து 2 கலர் இருக்கு. யாருக்காவது தேவைன்னு சொன்னா ஆர்டர் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேர்ள்ஸுமே கொஞ்சம் போடக்கூடிய மாதிரி இருக்கு உண்மையா வந்து. இதெல்லாம் வந்து நாங்க வந்து போட்டு பாக்க வந்து இப்போ எங்களோட சைஸ் 28னா 28 போட்டு பாக்க வந்து இப்போ கூடுதலா வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் பெஹியா போடுறபடியா இந்த ஜீன்ஸ் எல்லாமே வந்து கேர்ள்ஸுக்குமே வந்து நல்லா அழகா இருக்கு. ஓகே, பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படி வந்து நாங்களுமே வந்து போட்டு போடலாம். அது மட்டும் இல்லாம வந்து இந்த டிஷர்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேர்ள்ஸ் வந்து போடலாம். லார்ஜ் சைஸ்ல இருக்கு கொஞ்சம். இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே பெருசா வந்து போடுறபடினால இந்த ஷர்ட்டுகளுமே வந்து அந்த டிஷர்ட்டுகளுமே வந்து நல்லா அழகா இருக்கு.
டிஷர்ட் ஷர்ட் அது
ஓகே, ஷர்ட் ரெண்டுமே தான், ரெண்டும் சொல்லலாம், ஷர்ட்டுன்னு சொல்லலாம், டிஷர்ட்டுன்னு சொல்லலாம். வேற கலெக்ஷன் பாத்தீங்கன்னு சொன்னா இனி வந்து வார மாசம் தீபாவளி வருது. தீபாவளிக்கு வந்து நாங்க எடுக்க போறோம். எடுத்து போட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். மற்றது பாய்ஸுக்கு வந்து தான் இப்படி டிஷர்ட், மற்றது வந்து இன்னொரு டிஷர்ட் வந்து அந்த மற்ற வந்து பாத்தீங்கன்னா இப்படி டிஷர்ட். இதுலயுமே வந்து கலர்ஸ் இருக்கு. அதான் என்ன இல்ல இன்னொரு டிஷர்ட் எடுக்கிறாங்கல்ல,
அதை முடிச்சு.
இது பிளாக் கலர்.
அதான் அதை பிளாக்கில் பின்னுக்கு படம் அடித்த மாதிரி அதானே, அதெல்லாம் முடிச்சு.
ஓ ஓகே, இப்ப அது முடிஞ்சுது. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இதுலயுமே வந்து கலர்ஸ் இருக்குது. இதுவுமே வந்து நல்லா அழகா இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு நார்மல் பச்சை மாதிரி, இது பச்சை கலரா என்ன கலர், ஒரு நார்மல் பச்சை கலர் மாதிரி. மற்ற வந்து
க்ரீம் கலர், க்ரீம் பச்சை colour, cream ice cream பச்சை கலர்.
cream பச்சை, பிஸ்தா பிஸ்தா கலர்.
ஆ
பிஸ்தா கலர் மாதிரி இது. மற்ற வந்து இதுவுமே வந்து இதெல்லாம் முடிஞ்சு
இது முடிஞ்சுது. இந்த ஒன்று தான் இருக்குது, முடிஞ்சுது.
சைஸ் லார்ஜ் சைஸ் இந்த இதுலேயுமே வந்து இப்போ டிஷர்ட் வந்து இதுவுமே வந்து கேர்ள்ஸ் கூடுதலாக எடுத்தவே இதுவும் வந்து கேர்ள்ஸுக்கு போடவும் நல்லா இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பாய்ஸோட உடுப்பு ஃபுல்லாக வந்து கேர்ள்ஸ் தானே இப்போ போடுறோம். ஓகே, இந்த கலர் உண்டு. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இப்படி கலர் உண்டு. கலர் வடிவா சொல்ல தெரியல. பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பிளாக்கும் ஒயிட்டும், மற்ற வந்து ரெட் அண்ட் ஒயிட். ஓகே, இவ்வளோ கலர்லையுமே வந்து இந்த டிஷர்ட்டும் இருக்குது. கேர்ள்ஸுக்கு வந்ததெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சுது. அந்த திருப்பியும் கொஞ்சம் டிசைன்கள் வந்தது மாடல்கள் அது வந்து கொஞ்சம் முடிஞ்சுது. அடுத்த டைம் பார்த்தீங்கன்னு சொன்னா
அது காட்ட இல்லையா? கேர்ள்ஸுக்கு வந்தது காட்ட இல்லையா?
இல்லை, அது நாங்கள் முதல் காட்டையில் அது கொஞ்சம் முடிஞ்சு வந்துட்டு நீ அடுத்த தரம் எடுக்க போய்க்க நாங்கள் வந்து மிச்சத்தை காட்டுறோம். ஓகே, முக்கியமாக வந்து இதைத்தான் சொல்ல வந்தாங்க. அதாவது வந்து என்னுடைய அடுத்த கட்ட அடுத்த தொழில் என்றே சொல்லலாம். இப்போ கடை இருந்தாலுமே வந்து அடுத்த தொழில் வந்து என்னுடைய தையல். மற்ற வந்து தையல். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா நான் மட்டும் இல்லை, இப்போ நீங்களுமே வந்து உங்களுக்கு என்ன வருமோ அதை வந்து நீங்க செய்யுங்க. என்னன்னு சொல்றது, நெடுகலும் நான் இதைத்தான் சொல்றது. எனக்கு வந்து இப்போ ஒன்றுல ஆர்வம் இருக்குது, அதை வந்து செய்யணும்னு சொல்லித்தான் நான் வந்து இப்படி செஞ்சு கொண்டு போறேன். எனக்கு தையல்ல வந்து ஆர்வம் இருக்கு. மற்ற வந்து தையல்ல வந்து ஒரு இப்படி இல்லாம நானும் ஒரு தையல்ல வந்து ஒரு என்னன்னு சொல்றது, எல்லாராலையும் பேசப்படணும். என்னன்னு சொல்றேன், தைக்க சஜீர தையல் சஜீர கொடுக்கணும். அதாவது வந்து எஸ்எஸ்ஏ என்னது எஸ்எஸ்ஏ ட்ரெண்ட் என்ற மாதிரி எஸ்எஸ்ஏ tailoring. நம் இந்த தொடக்கத்திலேயே சொல்லியிருந்தா என்னன்னு சொன்னா எஸ்எஸ்ஏன்றது வந்து ஒரு பிராண்ட், அதாவது வந்து தையல் அது இதுன்னு சொல்லி ஒரு பிராண்ட் ஆக்கணும்ன்ற ஒரு என்னன்னு சொல்றது ஆசைன்னு சொல்லலாம். அப்படி ஆக்கி போட்டு தான் நிப்பணும்னு சொல்லியிருந்தேன் நான். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப தையலை வந்து நாங்க தொடங்க போறோம். மற்ற வந்து உங்களுக்கு என்ன வருமோ அதை வந்து நீங்க செய்யுங்க. உங்களுக்கு வந்து சில பேருக்கு மேக்கப்ல இருக்கலாம், சில பேருக்கு சமைக்க தெரியும், மற்ற வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு என்னன்னு சொல்றது, சில பேர் வந்து தையல்ல அந்த அப்படி வந்து ஒவ்வொரு ஒரு திறமை வந்து உங்களுக்குள்ள இருக்குது. இதை வந்து நான் நெடுகலும் சொல்ற காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நான் இப்படி எல்லாம் சொல்லிக்க வந்து சில பேர் வந்து சொல்ற அக்கா நீங்க செய்யறது மற்ற நீங்க சொல்றத பார்க்க எங்களுக்கே வந்து ஒரு மோட்டிவேஷனா இருக்கிறபடியே தான் நான் திருப்பி திருப்பி இப்படியான வசனங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன்னா என்னன்னு சொன்னா உங்களுக்குள்ளயுமே வந்து ஒவ்வொரு ஒரு திறமை இருக்கு. அதை வந்து சில பேர் வந்து பயந்து கொண்டிருக்கிறோம். நானுமே வந்து முந்தி பயந்த காலங்கள் உண்டு. இப்படி செஞ்சா இப்படி போகுமா, மற்ற வந்து இவ்வளத்தை கொஞ்சம் முதல் போட்டு செய்ய வந்து கொஞ்சம் நாங்க வந்து லொஸ்ட் ஆயினா அப்புறம் கடன்ல இருந்துரும் அப்படி எல்லாம் யோசிச்ச காலங்களும் இருக்கு. ஆனா இல்ல எங்களால முடியும், செய்யலாமான்னு சொல்லி செய்த இப்ப வந்து நான் அந்த ஒரு நோக்கத்துல வந்து செஞ்சு விடுறேன். என்ன தேடினாலுமே வந்து என்னால முடியும், இதை வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்து கொண்டு போவோம். அதுக்கு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே நீங்க தான். இப்ப நான் வந்து என்னத்தை செய்தாலுமே வந்து கொஞ்சம் எல்லாமே வந்து நல்லதா நடக்கிறதுக்கு காரணம் வந்து நீங்க எனக்கு வந்து ஆர்டர் பண்ணி உடுப்படுக்கிறதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம வந்து வீடியோ பார்த்துட்டு வந்து தையலோட தாரதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான். உங்களுக்குமே வந்து ஒவ்வொரு திறமை இருக்கும், அதையுமே வந்து சரியான முறையில வடிவா நீங்க வந்து செயற்படுத்தி கொண்டு போங்க. ஓகே, இதையுமே வந்து நாங்க எங்களுடைய தையலகத்தை வந்து அதாவது வந்து தையல் தொழிலகத்தை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணிக்க வந்து காட்டுவோம். ஓப்பன் பண்ணி பெருசாண்டில் செய்ய மாட்டோம். உங்களுக்கு எல்லாம் செட் பண்ணி வடிவா தையல் மிஷின் எல்லாமே வந்து செட் பண்ணி வடிவாக காட்டுவோம். அதே விட முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்த்து கொண்டுருங்க. அந்த ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு இன்னுமே வந்து வீட்லேயும் ஒருத்தருக்குன்னு சொல்லல, அதை வந்து உங்களுக்கு நான் கட்டாயம் வந்து நேரத்துக்கே வந்து இது என்னன்னு சொல்லுவேன். ஓகே ஓகே அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப்லேயும் வந்து 10,000 சப்ஸ்கிரைபர் வாரத்துக்கு வந்து ஒரு கொஞ்சம் தான் இருக்கு. நிறைய பேர் வந்து என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க. சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க. பண்ணாம பார்க்குறார்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து அதையுமே வந்து ஒரு சப்போர்ட் எனக்கு தாங்க. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தையல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தையலில் வந்து சில பேர் வந்து துணியை எடுத்து தச்சு தாங்கன்னு சொல்லிவிடும். அப்படியுமே வந்து நாங்கள் சொல்லுவோம். அதாவது வந்து நீங்கள் டிசைனை போட்டு விட்டா அந்த அதே மாதிரியான துணிகளை எடுத்து நாங்கள் வந்து உங்களுக்கு தச்சுன்னு தருவோம். மற்ற வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் துணியை கொண்டு வந்து தந்தாலுமே வந்து ஒரு டிசைனை போட்டுட்டு இந்த டிசைனுக்கு வந்து எங்களுக்கு தச்சு தாங்கன்னு சொன்னால் அதுவுமே வந்து நாங்கள் உங்களுக்கு தச்சு தருவோம். ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இன்றைக்கு வீடியோவில் சொல்லுவோம்னு சொல்லி வந்திருந்தேன்னா என்னுடைய தொழிலுக்கு நீங்கள் எல்லா பக்கத்தாலையுமே வந்து சப்போர்ட் வளமையாக தாருனீங்க. அதே மாதிரி வந்து இதுக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டை தந்து நான் தொடங்க போகிற தொழிலுக்கு வந்து எல்லாருமே வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டை தாங்க. ஓகே ஓகே, அதோட வந்து நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் செல்வி. பாய்.